ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் மற்றும் தேகத்தின் உறவுகளிலிருந்து என்னை நான் விடுவித்துக் கொண்டு இப்பொழுது என்னை ஒரு ஒளிப்புள்ளியாக அனுபவம் செய்கின்றேன். இப்பொழுது நான் பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுமானங்களையும் சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் இப்பொழுது ஏறும் கலையில் ஏறிக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து சத்தியுகத்தின் ராஜ்ய பதவியின் ஆஸ்தியை எடுத்துக்கொள்கின்ற ஆத்மா. நான் தந்தையினுடைய ராஜ்யத்தில் செல்வந்தனாக இருக்கின்ற ஆத்மா. நான் நிராகாரமாக இருக்கின்ற ஆத்மா. நான் குப்தமாக இருக்கின்ற ஆத்மா. நான் இந்த உடலில் மறைமுகமாக இருக்கின்ற ஆத்மா. நான் இந்த சரீரத்தின் மூலமாக கேட்கின்ற ஆத்மா. நான் எப்படி மீண்டும் சதப்பிரதானமாக ஆக வேண்டும் என்ற கவலையில் இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக எப்படி 84 பிறவிகள் எடுக்கின்றேன் என்பதை அறிந்து கொண்ட ஆத்மா. நான் உலகத்திற்கே அதிபதியாக இருந்த ஆத்மா. தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். நான் அந்த சொர்க்கத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து நிச்சயமாக ஆஸ்தியை அடைகின்ற ஆத்மா.
நான் மிக மிக உயர்ந்த தந்தைக்கு மரியாதை கொடுக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக ஏழையிலிருந்து செல்வந்தராக, பிச்சைக்காரனிலிருந்து இளவரசனாக ஆகின்ற ஆத்மா. நான் சொர்க்கத்தின் மகாராணி மகாராஜனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக அழுக்கிலிருந்து தூய்மையாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக உயர்ந்தவரிலும் உயர்ந்தவராக ஆகின்ற ஆத்மா. நான் ஒரு நொடியில் ஜீவன் முக்தியை பெறுகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது என்னுடைய புத்தியில் முழு சக்கரத்தின் ஞானத்தை வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக அறிவுரை பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் 84 பிறவிகளை எடுக்கின்ற ஆத்மா. ஒரு தந்தைதான் உண்மையில் ஏழை பங்காளனாக இருக்கின்றார். இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தில் நான் முதல், இடை, கடையை அறிந்திருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையிடம் ஆன்மீக கல்வியை கற்கின்ற ஆத்மா. நான் எதிர்காலத்தில் நரனிலிருந்து நாராயணனாக ஆகின்ற ஆத்மா.
நேற்று நான் சொர்க்கத்திற்கு அதிபதியாக இருந்த ஆத்மா. நான் தந்தை மூலமாக தூய்மையற்றதிலிருந்து தூய்மையாக ஆகின்ற ஆத்மா. நான் நாடகத்தின் முதல், இடை, கடை ஞானத்தை புத்தியில் வைத்துக்கொண்டு அனைத்து கவலைகளையும் விட்டுவிடுகின்ற ஆத்மா. நான் தூய்மையாக ஆக வேண்டும் என்ற ஒரு சிந்தனை மட்டுமே கொண்டிருக்கின்ற ஆத்மா. ஏழை பங்காளன் தந்தை பாரதத்தை ஏழ்மையிலிருந்து செல்வமிக்கதாக மாற்ற வந்திருக்கின்றார். அவருக்கு முழுமையிலும் முழுமையாக உதவியாளராக ஆகின்ற ஆத்மா. நான் என்னுடைய புது உலகை நினைவு செய்து சதா மகிழ்ச்சியில் இருக்கின்ற ஆத்மா. நான் உள்ளத்தில் சதா ஒரு ராமரை அமர்த்தி உண்மையான சேவை செய்யக்கூடிய மாயாஜீத் வெற்றியாளராக இருக்கின்ற ஆத்மா. நான் சதா சேவாதாரியாக மகாவீரராக இருந்து மாயையின் அதிகாரத்தை அழித்து விடுகின்ற ஆத்மா. ஹனுமனைப் போன்று என்னுடைய உள்ளத்தில் ஒரு தந்தையைத் தவிர வேறு யாரும் இல்லாமல் பார்த்து கொள்கின்ற ஆத்மா. நான் எனது தேகத்தின் நினைவை மறந்து விடுகின்ற ஆத்மா. ஆத்மா மற்றும் சரீரம் இணைந்த ரூபத்தில் இருப்பது போன்று நான் தந்தையுடன் இணைந்த ரூபத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் குழுவில் ஒவ்வொருவரின் விசேஷத்தாவை பார்க்கின்ற ஆத்மா.
நான் விசேஷத்தாவை மட்டுமே தாரணை செய்கின்ற ஆத்மா. நான் பலவீனங்களை அழிப்பதற்கான முயற்சியை செய்கின்ற ஆத்மா. நான் அனைவர் மீதும் நம்பிக்கை வைத்து அனைவரின் கருத்துக்களுக்கு மரியாதை கொடுக்கின்ற ஆத்மா. நான் ஒற்றுமை மற்றும் விசுவாசத்தின் விசேஷத்தா மூலம் வெற்றி நிறைந்தவராக ஆகின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் நான் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அதை நாள் முழுவதும் ஒவ்வொரு காரியத்திலும் பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன்.
இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் முழு நாளும் ஒவ்வொரு காரியத்திற்கேற்ப பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றிகளை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.